இந்த செய்தியை கவனமாக கேளுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பது தற்செயல் நிகழ்வு அல்ல. ஒவ்வொரு நாளும் டிக்டாக்கில் 50 மில்லியனுக்கும் அதிகமான வீடியோக்கள் வெளியிடப்படுகின்றன. இதன் பொருள் இந்த சிறப்பான வீடியோவை நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் 0.1% ஆகும். இருந்தும் இந்த வீடியோ உனக்கு வந்திருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் காலம் காலமாக கஷ்டங்கள், துன்பங்களை அனுபவித்து வருகிறீர்கள். இந்த கஷ்டங்கள், துன்பங்கள் போய் நல்ல வாழ்க்கை வாழ விரும்புகிறீர்கள். நீங்கள் நினைப்பது நடக்கவில்லை. இன்னும் நீங்க இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருந்தால் உங்களது பொறுமையும் நீங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் 99% மக்கள் வீடியோவை தட்டிவிட்டு வேறு வீடியோ பார்ப்பதற்கு சென்று விட்டார்கள். நீங்கள் உங்களது வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்க்கிறீர்களா? அப்படியானால் நான் தயாராக உள்ளேன் என்று கமெண்டில் எழுதவும் மற்றும் என்னை போலோ பண்ணவும்.